நாகை மாவட்டத்தில் உள்ள தாலுகா அலுவலகங்களில் 11ஆம் தேதி முதல் தொடங்கிய ஜமாபந்தி நிகழ்ச்சி 27ஆம் தேதி வரை அரசு விடுமுறை நாட்கள் நீங்கலாக 10 நாட்கள் நடந்தது. அதன்படி நாகை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி தலைமையில் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. திருக்கண்ணபுரம், திருமருகல், கங்களாஞ்சேரி, நாகை தெற்கு பொய்கை நல்லூர் உள்வட்டத்துக்குட்பட்ட பகுதிகளான வருவாய் கணக்கு முடிக்கும் நிகழ்வு நடைபெற்று வந்தது. இதில் முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், உட்பிரிவு பட்டா மாறுதல், வாரிசு சான்று, பிறப்பு மற்றும் இறப்பு சான்று, குடும்ப அட்டை, சாதி சான்று, வருமான சான்று, முதல் பட்டதாரி சான்று மற்றும் இருப்பிட சான்று உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். 11ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை 10 நாட்கள் மொத்தம் 661 கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளது. இதில் 156 மனுக்களுக்கு உடனடி தேர்வு காணப்பட்டது. மீதமுள்ள பரிசீலனையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாகை தாசில்தார் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி இலவச வீட்டுமனை பட்டாக்களை பயனாளர்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் தாசில்தார் ராஜா, சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் சாந்தி உட்பட வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.